இது நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு.
பயன்படுத்துகிறாங்கன்றது அவருக்கு போயிடும். நான் ஒன்றே ஒன்று, ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் நமக்கு அனுமதி இருக்குது.
இப்ப gangai amaran
இளையராஜா படத்தை நம்ம வீட்டில் மாட்டி வச்சுக்கலாம். அவரே
மக்களோட மக்களா இளையராஜா நிக்கலங்கிறதுக்காக இப்படி ஒரு விமர்சனமா?
இல்லை இல்லை மக்களோட மக்களாக இல்லை, மனுஷனாவே நடந்துக்கலாம்னு நான் நினைக்கிறேன். வைகை புயல் வடிவேலு, வடிவேலை போட்டு எவ்வளோ வந்து மீம்ஸ் வருது சார், நீங்கள் பார்த்தீங்களா? எவ்வளோ மீம்ஸ் வருது. வடிவேலு கிளைம் பண்ணால் என்ன சார் நடக்கும்? ஸோ எஸ்பிபிக்கு நோட்டீஸ் அனுப்புறது. அதுக்கப்புறம் இளையராஜா வந்து இவர் எஸ்பிபி இறந்த பிறகு பாலு பாலு எழுந்து வா எழுந்து வா பாலு பாலுன்னா எப்படி எழுந்து வருவார்? ஒரு வந்து ஒரு ஜீவனோட ஒப்பிடுறாருன்னு சொல்லி நீங்கள் சந்தோஷம், அவரே சந்தோஷப்படுவார். யார்? கங்கை அமரனே. பரவாயில்லப்பா, நீங்கள் அந்த அளவுக்கு வந்து ஏதோ ரோட் நாய் லெவலுக்கு சொல்லாமல் ஜெர்மன் ஷெப்பர்டு அல்சேஷன் அந்த மாதிரி சொல்கிறீங்களா? கேட்டது யார்? இளையராஜா கேட்டாரா இல்லையா? உனக்கு அறிவு இருக்கா, உனக்கு அறிவு இருக்கா? அது கேட்டதே கேட்டுட்டு இருப்ப. ஒரே கேள்வி, அறிவு இருக்கா அறிவு இருக்கா அறிவு இருக்கான்னு இருப்பேன். அப்போ ஏதோ ஒன்று பல தடவை கேட்டா உனக்கு இல்லைன்ற மாதிரி ஆயிடுதுல்ல.
அது ஓகே, அது யாரால ஏத்துக்க முடியாது.
இந்த ரீமிக்ஸ் பண்ணுறது, சிதைக்கிறது இருக்குன்னா அதில் எனக்கு உடன்பாடே இல்லை.
இளையராஜாவுடைய பாடல்களை அப்படியே வெளியிடுறது ஓகே, சிதைக்கிறது உடன்பாடு இல்லை.
அவன் அப்படிப்பட்ட இளையராஜா பாடலை எவன் சிதைக்க இல்லை இல்லை இளையராஜா இளையராஜா பாடலை எவன் சிதைக்கிறானோ, எவன் கொலை பண்ணுறானோ, எவன் சிதைக்கிறானோ அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தமிழ் சினிமாவில் இன்னொரு சர்ச்சை இப்போ பூதகாரமாக வெடிச்சிருக்கு. இசையமைப்பாளர், பாடலாசிரியர், பாடகர் gangai amaran வந்து ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய வகையில் ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கார். அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க.
இல்லை, இப்போ தான் நம்ம ஒரு பைத்தியத்தை பேசி முடிச்சோன்னு நினைக்கிறேன். சரி வந்து இப்போ நான் இல்லை இப்போ அப்படி தானே சார் இருக்குது. இப்போ நல்லா புரிஞ்சுங்க, இளையராஜா ஏற்கனவே இளையராஜா அவர்கள் சர்ச்சையே ஓடிட்டு இருக்குது, நல்லா தெரியும் உங்களுக்கு. ஒரு கட்டத்தில் உங்களுக்கு தெரியும், இளையராஜா வந்து ரைட்ஸ்க்கு, அதாவது அவருடைய பாடல்கள் ரைட்ஸ் கேட்டு ஒரு பக்கம் வந்து காப்பிரைட் பிரச்சனை, ஒரு பக்கம் கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தெரியும், இந்த படத்தில் என் பாட்டை யூஸ் பண்ணிட்டாங்க, அந்த படத்தில் என் பாட்டை யூஸ் பண்ணிட்டாங்கன்னு ஒரே ஸ்ட்ரகிள் போயிட்டு இருக்குது. அது ஒரு பக்கம். அதுக்கடுத்து ஒரு கட்டத்தில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஆர்கெஸ்ட்ராவில் கூட யாரும் வந்து மியூசிக் போடக்கூடாது சொல்கிறாரு. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஜேல கூட வந்து இவருடைய பாட்டை எடுக்கிறது இல்லை. இந்த டிஜே போடுவாங்களே இந்த கல்யாணங்கள்லாம், அவங்க கூட வந்து இந்த இளையராஜா பாட்டை எடுக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு வந்து டைட்டாக போயிட்டுருக்கு காப்பிரைட் பிரச்சனை. இப்போ உச்சகட்டமாக நான் கேட்டேன், என் வந்து என் ஃபோட்டோவை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஃபோட்டோனா நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, அவர் ஃபோட்டோவை வேணா நீங்கள் வந்து அந்த, அதாவது கேட்டால் அந்த போ எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த ஃபோட்டோ போட்டுட்டு அதுக்கு பின்னாடி வந்து அவருடைய பாடலை போட்டு அப்படி சில ஒரு வியாபாரம் நடக்குது. என் ஃபோட்டோவை வந்து உங்களுக்கு தெரியும், ரீல்ஸில் பார்த்துருக்கீங்க, அவர் ஃபோட்டோ இருக்கும், பின்னாடி வந்து அவர் சாங்ஸ் போகும்.
ஸோ அது வந்து அப்படியும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ இப்போதைக்கு நமக்கு ஒரே ஒரு விஷயம், நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, அவர் ஃபோட்டோவை யூஸ் பண்ணக்கூடாது பண்ண, அது தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. ஃபோட்டோவை போட்டு அதுக்கு பின்னாடி அந்த மியூசிக் போடுறாங்க இல்லையா, அதனால் வந்து என்னுடைய ஃபோட்டோவை நீங்கள் வந்து போடக்கூடாது அப்படின்னு வந்து அவர் சொல்லிட்டார். ஒன்று. அது சில நேரங்களில் இன்னும் கூட ஒரு சில காரணம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த குரல் மாற்றி வேறு யாரோ ஒருத்தர் பாடுற மாதிரி பாட்டு போட்டு, இல்லை ஆர்கெஸ்ட்ராவில் பாடினதை போட்டு, அதில் அவருக்கு தெரியும் இல்லையா, அந்த சுதி பேதங்கள்லாம் ஏற்படும் இல்லையா, அதனால கூட வந்து அது சொல்லியிருக்கலாம் ஒரு வேளை. ஆனால் சொன்னது என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா வந்து இது காப்பிரைட் பிரச்சனை தான் அதுவும் போகுது. என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய படத்தை யாரும் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ப வந்து ப பயன்படுத்தக்கூடாதுன்னா அந்த பாடலோடு சேர்த்து அதை வந்து பயன்படுத்துகிறாங்கன்றது அவர் போயிடும்.
இது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு.
இன்னும் ஒன்றே ஒன்று, ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் நமக்கு அனுமதி இருக்குது.
இப்ப gangai amaran
இளையராஜா படத்தை நம்ம வீட்டில் மாட்டி வச்சுக்கலாம், இளையராஜா படத்தை வீட்டில் மாட்டி வச்சுக்கலாம், ஒரு மாலைகளை போட்டு வைக்கலாம், அவ்வளோதான்.
என்ன சார் இப்படி பேசுறீங்க?
மரியாதைக்கு சொல்கிறேன், மரியாதைக்கு சார், அதுக்கு ஒன்றும் தடை இல்லைன்றேன். இளையராஜா போட்டோ வச்சு அதுக்கு வந்து மரியாதை செய்யலான்றேன்.
ஏன் இப்படி ஒரு விமர்சனம்?
இல்லை சார், விமர்சனம் இல்லை சார், மரியாதை செய்யலாம், அதுக்கு ஒன்றும் தடை இல்லை. அவர் அதுக்கு ஒன்றும் சொல்லவே இல்லை. இப்போ சில பேர் தப்பாக சொல்கிறாங்க சார், இளையராஜா வந்து அவர் அவர் போட்டோவே பயன்படுத்தக்கூடாது சொல்கிறாருன்றாங்க. இளையராஜா அவருடைய போட்டோவே பயன்படுத்துறாரு. இப்போ அடுத்த கட்டம் அடுத்த ஸ்டெப் வந்துடுவார். நீங்கள் காரில் ட்ராவல் பண்ணும்போது இளையராஜாவுடைய பாட்டுக்கிட்டு ஏதாவது நீங்கள் வந்து ரெக்கார்டில் நீங்கள் போட்டிங்கன்னா அது கூட வந்து ஏதாவது வந்து சிக்கல் வந்துடும் நினைக்கிறேன் அநேகமாக. ஏன்னா இப்போ ஊருக்கெல்லாம் டூர்லாம் நீங்கள் போனீங்கன்னா சரிங்க,
பா கார்ல இளையராஜா சாங்ஸ்
காரில் வந்து இளையராஜா பாட்டுக்குன்னா இப்போ அது கூட வந்து நான் கேட்டேன்னா நீங்கள் கார்லலாம் போகும்போதெல்லாம் என் பாட்டெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு அது கூட சொல்லலாம், ஓ பயன்படுத்தக்கூடாது அப்படி கூட சொல்லலாம்.
ஃபோட்டோ கூட பேரும் தான் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இளையராஜா பேரையும் பயன்படுத்தக்கூடாது.
ஆமாம், இனிமேல் பேரை கூட பயன்படுத்த இளையராஜான்ற பேரே வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாருன்னா ரொம்ப சிக்கலாயிரும். ஏன்னா பல பேர் என்ன இளையராஜான்னு வச்சுட்டு இருக்கிறான்னு வச்சுக்கலாம், அவங்களாம் பேரை மாற்றணும். இப்போ பல பேர் இளையராஜான்னு பேர் வச்சிருப்பான் சார், அந்த அவங்களாம் என்ன செய்யணும்னு கேட்டால் அந்த பேரை மாற்றணும். இது ஈ ராஜான்னு மாற்றிக்கணும். இந்த லை யாவை எடுத்துட்டு ஈ ராஜா, ஈ போட்டு புள்ளி வச்சுட்டா பிரச்சனை இல்லை, ஈ ராஜா இல்லை அப்படி கூட பண்ணலான்ற நான். இப்போதைக்கு நமக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு கேட்டால், இளையராஜா போட்டோவை நீங்கள் வீட்டை மாட்டி வச்சு அதுக்கு வந்து ஒரு மாலையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பூக்கள் வச்சு நம்ம வந்து வணங்கலாம்.
மக்களோட ரொம்ப அறுபட்டு வெளியில தனித்துவமா நிக்கிறாரா?
அவர் சாமியார் சார், அவர் அவர் சாமியார், அதுக்கு வச்சு சொல்கிறேன், நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்க போறீங்க. நீங்கள் அவர் சாமின்ற, ஏன்னா சாமின்றது அவரே
இல்ல மக்களோட மக்களா இளையராஜா நிக்கலங்கிறதுக்காக இப்படி ஒரு விமர்சனமா?
இல்லை இல்லை மக்களோட மக்களாக இல்லை, மனுஷனாகவே நடந்துக்கலன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன் இப்படி சொல்றீங்க?
அப்படிதான் நான் நினைக்கிறேன் சார். இங்கே நம்ம ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து தனிநபர் ஆட்டிடியூட்னு ஒன்று இருக்குது தெரியும்ல. இது தனிநபர் ஆட்டிடியூட் தப்பே கிடையாது சார். அவங்களோட தனித்தனி தனிப்பட்ட இயல்பை கட்டினா.
ஆனா இளைய இளையராஜா தரப்புல என்ன சொல்றாருன்னா, ஏன் இசையை வச்சு, என் பேரை வச்சு, என் போட்டோ வச்சு அவங்க எல்லாம் சம்பாதிக்கிறாங்க, ஏன்டா அனுமதி வாங்கணும்ல அப்படிங்கிறாங்க.
ஆனால் பொது நடத்தைக்கு சார் இதெல்லாம் சார் சார் இது எல்லாம் சார் இது சார் இது எல்லாம் சார் இது எல்லாத்தையும் ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க சார்.
அது சரிதானே? சரியான கேள்விதானே?
நீங்கள் ஒரு பொது வாழ்க்கைக்கு நீங்கள் வந்துட்டீங்க சொன்னால், நான் அப்படி கேட்குறேன். நான் ஒன்று வைகை புயல் வடிவேலு, வடிவேலை போட்டு எவ்வளோ வந்து மீம்ஸ் வருது சார். நீங்கள் பார்த்தீங்களா எவ்வளோ மீம்ஸ் வருது. வடிவேலு கிளைம் பண்ணால் என்ன சார் நடக்கும்? யாரெல்லாம் மீம்ஸ் போடுறீங்களோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வந்து ஒரு மீம்ஸுக்கு வந்து இவ்வளோ கொடுத்துருப்பான்னு சொல்லி ஒரு ஒரு கோர்ட்டுக்கு போகிறாருன்னு வச்சு என்ன நடக்கும்? நான் கேட்குறேன். என்றைக்கோ நடித்த நடிகர்கள்லாம் வந்து இன்றைக்கி வந்து டி ராஜேந்தர் வந்து என்றைக்கோ வந்து போட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த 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 அடுக்குமொழி வசனங்கள், பேசின அந்த அடுக்குமொழி வசனங்கள் வந்து இன்றைக்கி பயன்படுத்துகிறாங்க. எவ்வளோ அந்த இவர் எடுத்துங்க, எம்ஆர் ராதா எந்த காலத்தில் பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து போடுறாங்க, மீம்ஸில் போடுறாங்க. கவுண்டமணி எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ இருக்குது சார். இவங்க எல்லாமே கிளைம் பண்ணிட்டா சார் இருக்கிறாங்க.
இளையராஜா விஷயம் கோர்ட்ல இருக்கு, அவங்க கோர்ட் ஒரு முடிவுக்கு வரட்டும்.
ஸோ நான் என்ன சொன்னேன், நீங்கள் எல் சார் கோர்ட்டுக்கு போகிறது ரைட்.
அப்படியே gangai amaran விஷயத்துக்கு வரலாம்.
எதுக்கு இது சொல்கிறேன்னா, நீங்கள் என்னை இழுத்துட்டு வரீங்க பட் சொல்கிறேன். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்ககிட்ட வந்து ஒரு வேளை இந்த இயல்புன்னு ஒன்று இருக்குல்ல, இந்த தனிநபர், அதுதான் நான் சொல்ல வந்தேன். தனிநபர் ஆட்டிடியூட் இருக்கிறதா தப்பு கிடையாது. ஆனால் அது வந்து ஒரு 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 பொதுவான ஒரு நடவடிக்கை இருக்குல்ல, ஒரு சாதாரண மனிதருடைய ஒரு பொதுவான இயல்பான நடவடிக்கை இருக்குல்ல, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து முரணாயிடக்கூடாது. நான் அதை சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒருத்தர் உதாரணம் சொல்கிறேனே, இப்போ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை ஆடை தாங்க அவர் பிடிக்கணும், ஒயிட் ஷர்ட்டு ஒயிட் பேண்ட்டு, இல்லை ஒயிட் ஷர்ட்டு ஒயிட் வேட்டி அப்படி கட்டிட்டு போகிறாருங்க, அவருடைய ட்ரெஸ் கோடே அதாங்க அப்படின்னு சொன்னாருக்கு. ஆனால் அவரே வந்து அவர் நார்மலாக, அவர் வந்து அப்நார்மலாக பார்க்க மாட்டாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஒயிட் கேப் போட்டு ஒரு ஒயிட் ஷூ போட்டாருன்னு வச்சுங்க, ஒயிட் கலர் வாட்ச், எல்லாமே ஒயிட் எல்லாம். அப்போ வந்து ஒரு அப்நார்மலாக பார்ப்பாங்களா இல்லையா எல்லாரும்? ஒரு அப்நார்மல் ஒரு இயல்புன்றது தனிநபர் ஆட்டிடியூட் இருக்கிற ஒரு லிமிட் இருக்குன்னு சொல்ல வரேன். நீங்கள் வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி போட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது சார். வெள்ளை கலர் செருப்பும் போட்டு, வெள்ளை கலர் தொப்பியை போட்டு, வெள்ளை கலர் பட்டை அடித்து, வெள்ளை கலர் எதுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனிநபர் இயல்பு வந்து ஒரு பொது இயல்பை கடந்து இருக்குன்னு சொல்ல வரேன்.
ஏன் இப்படி ஒரு உதாரணம்? ஏன் இந்த உதாரணம்?
தனிநபர் இயல்பு தான். நீங்கள் ரைட்ஸ் பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் முதல் கேட்டீங்க, என்னுடைய பாடலை வந்து கொலை பண்ணுறான், குத்தி குத்துயிரும் கொலையுரமாக ஆக்குறானுங்கன்னு சொல்கிறதுலாம் தப்பே கிடையாது. நான் அதை வந்து உண்மையிலே நான் வரவேற்கிறேன். ஏன்னா பாடல்கள் சிதைக்கப்படக்கூடாதுன்றதுல நானும் கூட உடன்படுறேன். ஆனால் என் பாடம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிதைக்காமல் இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஒரு ஸ்டெப்பு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா கூட வந்து நீங்கள் நீங்கள் செய்த வேலையை விட நல்லா சிறப்பாக செய்கிறவங்களாம் இருக்கிறாங்க. இப்போ உள்ளத்தில் நல்ல உள்ளம்னு ஒரு பாடல் இருக்குது. இதில் கர்ணன் படத்தில் வந்து பாடல், உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது.
நல்ல ஒரு
அந்த பாட்டை ஒரு தம்பி பண்ணார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நீங்கள் அதை எடுத்தாலே வந்துடும், நெட்டில் போனீங்கன்னா. அந்த படத்தில் பாடினதை விட வந்து பார்த்தீங்கன்னா பிரமாதமான இசையமைப்போடு வந்து ஒரு தம்பி பாடினார் சில வருடங்களுக்கு முன்னாடி, ஒரு நான்கு ஐந்து ஆறு வருடங்களுக்கு முன்னாடி. பலரும் பாடியிருக்கிறாங்க. ஏன் இதில் கூட வந்திருக்குன்னு நினைக்கிறேன், இந்த சிங்கர் சூப்பர் சிங்கர் கூட வந்திருக்காங்க.
ம்
அதை விட சூப்பராக இசையமைச்சிருந்தாங்க, அதை விட சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஆனால் அதுக்காக வந்து கேட்டால் அந்த பாடல் எழுதுனவங்க பேர் ஏதாவது புகழ் மறைய போதா, இல்லை மியூசிக் போட்டவங்க புகழ் மறைய போதா? கிடையாது.
இவங்களது வேணால் காலப்போக்கில் மறைஞ்சிடலாம், அந்த சிடி போகும்போது அப்படியே போயிடும். ஆனால் அந்த ஒரிஜினல் ஒரிஜினல் அப்படியே நிற்கும். இந்த சாதாரண புரிதல் கூட இல்லாமல், சரி நீங்கள் வியாபார ரீதியாக நீங்கள் வந்து ரைட்ஸ் கேட்குறீங்க, எஸ்பிபி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு நெருக்கடி கொடுத்தீங்க, எஸ்பிபிக்கே நெருக்கடி கொடுத்தீங்க நீங்கள், சரிங்களா?
அப்புறம் சமாதானம் ஆயிட்டாங்க.
அவன் சமாதானம் இல்லை, செத்து போன பிறகு ஒப்பாரி வச்சிங்க, சமாதானம்லாம் ஒன்றும் ஆகலை, அது அப்படியே தான் இருக்குது, அந்த ஆர்டர்ஸ் அப்படியே தான் இருக்குது. அவர் பெருந்தன்மையாக என்ன சொல்லிட்டாரு கேட்டால், அது சம்மந்தமாக எந்த கேள்வியும் கேட்காதீங்கன்னு சொல்லிட்டாரு. அது மிகப்பெரிய தண்டனைன்னு சொன்னார் எஸ்பிபி. என்னன்னு, நான் ஏன்னா இளையராஜா காலம் எனக்கு பொற்காலம்னு சொன்னார். இளையராஜா காலம் எனக்கு பொற்காலம், அந்த கேள்வி கேட்காதீங்கன்னு சொன்னார். மிகப்பெரிய தண்டனை எனக்குன்னு சொன்னார். இளையராஜா பாடல் நான் வந்து பாடாமல் விட்டேன்னா அது எனக்கு பெரிய தண்டனை அது. ஸோ இதெல்லாம் புரிஞ்சிக்காம சரி ரைட்ஸ்ன்னு கேட்கும்போது அது காமனாக தான் இருக்கும். ஆனால் ஸோ எஸ்பிபிக்கு நோட்டீஸ் அனுப்புறது. அதுக்கப்புறம் இளையராஜா வந்து இவர் எஸ்பிபி இறந்த பிறகு பாலு பாலு எழுந்து வா எழுந்து வா பாலு பாலுன்னா எப்படி எழுந்து வருவார்? எல்லாம் தான் சேர்த்து அனுப்பியாச்சுல்ல. ஸோ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா சார், இந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய தனி மனித குணத்தை நீங்கள் காட்டுங்க, உங்களோட தனி மனித இயல்பை காட்டுறீங்க, உங்களுடைய வந்து உங்களுக்கான உரிமை இருக்குது எல்லாமே. ஆனால் பொது இயல்புக்கு முரணாக இருக்காத பார்த்துக்கணும். இப்போ நீங்கள் கங்கை அமரன் எடுத்துங்க, ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி நீ ஒரு பேட்டி கொடுக்குறாரு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், சர்மா வந்து போய் நேர்காணல் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏறக்குறைய வந்து அல்சேஷன் பெட்டரு இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெர்மன் ஷெப்பர்டு இவங்கெல்லாம் தோற்று போகிற அளவுக்கு தான் நீங்கள் வந்து அங்கே உங்களுடைய ஆட்டிடியூடை காமிச்சிங்க சர்மா முன்னாடி.
சங்கர் சர்மா. சார் சார்
உண்மைதான் சார், உண்மைதான் சார். சார் நீங்கள் ஏதோ நீங்கள் ஏதோ ஜெர்மன் ஷெப்பர்டு அல்சேஷன்னா நாய்களை சொன்னால் கேவலமாக, நீங்கள் நாய்க்காக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உலகமே குரல் கொடுக்குது. நாயை நீங்கள் கேவலமாக நினைக்காதீங்க. ஒரு பிராணி அந்த அளவில் ஒப்பிடுறோம் அவ்வளோதான் தவிர நாயினா கேவலம் கிடையாது.
ஏன் ஒரு பிராணியோட போய் அவரை ஒப்பிடுறீங்க?
தப்பு ஒன்றும் கிடையாது சார். அந்த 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 இயல்பு தானே வெளிப்பட்டது. நீங்கள் பார்த்தீங்கல்ல சார், அதுதான் சார், அது அப்படிதான் அவர் நடந்துக்கிட்டாருன்னு சொல்ல வரேன் நான்.
இல்ல ஒரு ஒரு பிராணியோட ஏன் கங்கை அமரனை ஒப்பிட்டு பேசணும்னு கேட்கிறேன். அப்படி என்ன நடந்துக்கிட்டார்?
அப்படி ஆமாம் சர்மா நீங்கள் வேணா எடுத்து பாருங்க, சர்மாவுடைய என்ன பார்த்தீங்கல்ல எப்படி நடந்துக்கிட்டாரு.
நான் அந்த வீடியோ பார்த்தேன்.
அப்படி நடந்துக்கிட்டு நான் என்ன சொல்கிறேன்னா அப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு நான் எங்கேயுமே அவர் குறைச்சல சார். நாயின்றது உயர்வான நன்றியுள்ள பிராணியை ஒப்பிடுறேன். நீங்கள் பெருமையாக நினைங்க. நீங்கள் சேகரை இவ்வளோ பெருமையாக இவ்வளோ வந்து ஒரு பெருமைக்குள்ளே பெருமைக்குரிய வந்து ஒரு இந்த ஒரு ஜீவனோட ஒப்பிடுறாருன்னு சொல்லி நீங்கள் சந்தோஷம், அவரே சந்தோஷப்படுவார். யார்? கங்கை அமரனே. பரவாயில்லப்பா, நீங்கள் அந்த அளவுக்கு வந்து ஏதோ ரோட் நாய் லெவலுக்கு சொல்லாமல் ஜெர்மன் ஷெப்பர்டு அல்சேஷன் அந்த மாதிரி சொல்கிறீங்க. நான் அந்த மாதிரி ஒரு மனிதர் வந்து கூட நீங்கள் நேர்காணல் கொடுக்குறீங்க, இன்டர்வியூ கொடுக்குறீங்க. இன்டர்வியூ எடுக்கிற கேமராமேனா அவன் இப்படி பார்ப்பான் அப்படி பார்ப்பான், ஏன் வந்து ஆங்கருங்க இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் ஏதோ பண்ணலாம். அதை வச்சு நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு மனுஷனை வந்து நீங்கள் வந்து அவரை வந்து இந்த இவரையே எடுத்துங்க, இந்தாங்க எப்பா நீயே சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேச சொல்லு. அவர் பேந்த பேந்த முழிக்கிறார். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ சீரியஸாக சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் பேச வந்துட்டார். அதுக்கப்புறம் வந்து இவர் கோச்சிக்கிட்டு போகிறாராமா இவர்.
அதுக்கப்புறம் இவர் வந்து கூட்டு வந்து இழுத்து வந்து நிற்க வச்சு பேச வைக்கிறாங்க. அது தப்பு இல்லையா சார்? ஒரு பொது நாகரிகம் கூட தெரியாமல் இருக்கீங்க. என்ன பெரிய மனுஷனுங்க நீங்கள்? நான் கேட்குறேன், ஒரு பொது இயல்பு கூட தெரியாமல் இருக்கீங்க, பொது நாகரிகம் தெரியாமல் இருக்கிறீங்க. அது யாருன்னா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒரு இடத்துக்கு வந்துட்டு ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்கன்னா முடிஞ்சால் கேள்விக்கு பதில் சொல்லுங்க, இல்லைன்னா முடியாது சொல்லிட்டு போங்க, நோ கமெண்ட் சொல்லிட்டு போங்க, எது சொல்லிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான். அதை விட்டுட்டு கேட்டால் வந்து கேள்வி கேட்குறதுல வந்து உனக்கு அறிவு இருக்கா கேட்டது யார்? இளையராஜா கேட்டாரா இல்லையா? உனக்கு அறிவு இருக்கா, உனக்கு அறிவு இருக்கா? அது கேட்டதே கேட்டுன்னு இருப்ப. ஒரே கேள்வி, அறிவு இருக்கா, அறிவு இருக்கா, அறிவு இருக்கான்னு கேட்டான். அப்போ ஏதோ ஒன்று பல தடவை கேட்டா இருக்கு, உனக்கு இல்லைன்ற மாதிரி ஆயிடுதுல்ல, என்கிட்ட இல்லாத உங்ககிட்ட இருக்கான்னு கேட்குற மாதிரி ஆயிடுதுல்ல. அறிவு இருக்கா, அறிவு இருக்கா, அறிவு இருக்கான்னு நாலு தடவை பத்து தடவை கேட்டுருந்தது சொல்கிறேன் நான். இதெல்லாம் வந்து அதெல்லாம் தப்பான விஷயம். ஒரு அதனால தான் நான் மீண்டும் அழுத்தமாக பதிவு பண்ணுற இடத்துல உங்களுடைய தனி மனித இயல்பை வந்து ஒரு பொது இயல்பாக நீங்கள் வந்து பொதுமைப்படுத்தாதீங்கன்ற நான்.
எஸ், gangai amaran இப்படி செயல்பட்டாரு. ஒரு இன்டர்வியூ வந்து எஞ்சி கோச்சிட்டு போயிட்டாரு. அதுக்கு ஏன் நடிகர் சிவகுமாரை உள்ள இழுத்து விட்டாரு?
அது எதுக்குன்னா இவரை கேட்குறாங்களாமா எல்லாரும், இந்த மாதிரி நீ வந்து ஒரு பொது இடத்துல இப்படி நடந்துக்கிட்டீங்களே அப்படின்னு கேட்கறதுக்கு, நான் என்ன அப்படி தப்பாக நடந்துக்கிட்டேன், எது நான் என்ன அப்படி அப்படின்னா, அப்படி பார்த்தா சிவகுமார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செல்போனை தட்டி விடலையா எப்படி?
நான் அப்படியே தட்டி விட்டேன்.
அதுக்கு அதை கம்பேர் பண்ணும்போது நான் பெட்டர்ன்ற மாதிரி, எது அதை கம்பேர் பண்ணும்போது நான் ஒன்றும் அப்படி ஒன்றும் பெருசாக நான் பொது இடத்துல நான் என்ன தப்பாக நடந்துட்டேன், நான் என்ன பொது இடத்துல சார் அது சிவகுமார் மீது ஏதாவது கா ஆமாம் அப்படி தான் இருக்கும்.
ஓ, நடிகர் சிவகுமாரை விட நான் நல்லவன் அப்படின்னு காட்டிக்கிறாரா? அப்படி சொல்ல வராரா?
சிவகுமார் மீது ஏதாவது ஒரு காழ்ப்பு இருக்கும், இந்த இடத்துல இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இவங்களெல்லாம் வந்து என்னன்னா பழசை மறந்துடுது சார். இதெல்லாம் இது கோளாறே அங்கேருந்து ஆரம்பிக்குது. ஆரம்ப கால வாழ்க்கை, நம்ம இப்படி வாழ்க்கை எப்படி
பொதுமக்களுடைய நம்பிக்கையிலிருந்து, பொதுமக்களுடைய சந்தோஷத்திலிருந்து ரொம்ப விலகி இருக்காங்களோ இவங்கெல்லாம்?
அதான் அப்படி அதான் சார். நம்ம வந்து இந்த மாதிரி நபர் தானே சார் பேசிட்டு இருக்கிறோம். இப்போ தேவா எங்கே இருக்கிறார் தெரியுமா சார்? இப்போ சொல்லுங்கள் சார் நீங்கள். அருமையான மனுஷன், நல்ல தங்கமான மனுஷன்.
வளசரவாக்கம்
யார்? தேவா தெரியுமா உங்களுக்கு?
தேவா சார். ஆ, நல்லா
தங்கமான மனுஷன். தங்கத்துக்கு மேலே எதாவது இருந்தால் போட்டுங்க, புரியுங்களா? அப்படிப்பட்ட மனுஷன். நம்ம பேசுகிறோமா சார் அவரை பற்றி? பாடல் வந்தால் கூட பேச மாட்டேன்றோம். இதுதானே அதானே உண்மை. ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பின்னாடி அந்த வருது எல்லா படத்துலையும் யூஸ் பண்ணுறாங்கல்ல இந்த மியூசிக் பிஜிஎம் சூப்பர் ஸ்டார்னு ஒன்று வரும், டாட் டாட்டா அந்த லைட்டு லைட்டிங்கோட வருது இல்லையா, ஒரு ஒரு படத்தையும் காட்டுவாங்க. அதுக்கு வந்து பிஜிஎம் யார் போட்டது? இவர் தானே போட்டார். யாராவது பேசுகிறோமா நம்ம?
தேவா சார், பாஷா பாட்டு
யார் ஆ யாராவது பேசுகிறோம்? ஸோ இப்போ இந்த இப்போ gangai amaran பேசுகிறோம், இளையராஜா பேசுகிறோம். ஏன்னா தேவா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் தர்மத்துக்கு விட்ட விட்டுட்டார்ல சார். அவரை பற்றி ஏன் பேசணுமா? அவர் இசையை தர்மத்துக்கு விட்டார். யாரோ அடிச்சுட்டு யாரோ எப்படியோ நல்லா இருக்கட்டும் அப்படின்ற ஒரு அது பெருந்தன்மை தானே அது.
நல்லா இருங்க.
நம்ம யாராவது பேசுகிறோமா சார்? பெருந்தன்மையான குணத்தை பற்றி நம்ம பாராட்டி பேசுகிறோமான்னு கேட்குறேன். நம்ம பே தேவாலாம் நம்ம மறந்தாச்சு. எவ்வளோ பேர் இசையமைப்பாளரும் நம்ம மறந்தாச்சு. இன்றைக்கும் வந்து எம்எஸ் விஸ்வநாதன் மியூசிக் எடுங்க. நான் அதுக்காக இளையராஜா மியூசிக் வந்து இதுன்னு சொல்ல வர்றது அது வேற. நான் வந்து இசையை நான் இசைக்கிட்டே போகல, தனி மனிதனுடைய ஆட்டிடியூட் தான் நான் பேசுகிறேன்.
வந்து நீங்கள் கடந்த காலத்தில் உங்களை மாதிரி உங்களை விட இசை மேதைகள்லாம் இருந்திருக்கிறாங்க. ஏற்கனவே அண்ணன் படுற அடிச்சாட்டையுமே நாங்கள் ரொம்ப பார்த்துட்டு இருக்கிறோம் நம்ம, இல்லையா சார்?
யார சொல்றீங்க?
அவங்க அண்ணனை தான் சொல்கிறேன், இளையராஜா தான் சொல்கிறேன். பார்த்துட்டு தானே சார் இருக்கிறோம் சார். இசை அழிஞ்சு போயிடும் சார். அவருக்கு புரியல சார் இளையராஜாக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே சார்.
இப்ப இசை அழிஞ்சு போயிருங்க அப்படிங்கிற நோக்கத்துல தான் இப்ப இவ்வளவு விஷயங்கள் பேசுறீங்களா?
கண்டிப்பாக சார். ஆமாம் சார், ஆமாம் சார். இசைக்கு உயிர் கொடுத்தவர் யார்? இளையராஜா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல. அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து நீங்கள் வந்து அந்த டார்க்கில் நீங்கள் தள்ளுறீங்கன்னு வச்சுங்களேன், பூட்டுறீங்க, தடுக்கிறீங்க, அந்த ஓசை வராத அளவுக்கு நீங்கள் மூவ் அடிச்சுங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அது அடுத்தடுத்து போயிடும் சார், பழசாயிரும் சார். அது பழசாகி அது கடைசியில் அது வந்து எல்லாமே போயிடும். ஒரு பாடலுக்கு வந்து இசையமைச்சிருக்கிறாரு இவர் விஜய் ஆண்டனி. நேற்றுக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நாங்கள் வந்து தேடுறோம். அந்த பாடல் அவர் தான் மியூசிக் போடாருன்னு தெரியும். அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன படம்ன்றது எங்களுக்கு தெரியல. பிருத்திவிராஜ் நடித்த ஒரு படம் அது. அந்த பாடல் கூட நான் வந்து சொல்கிறேன். ஆனால் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு பேர் வந்து எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் நாங்கள் தேடு தேடும் தேடுறோம். இதில் போய் என்ன படம் தெரியாதனால எங்களால் தேட முடியல. அதுக்கப்புறம் வந்து விஜய் ஆண்டனி வந்து இசையமைச்சார் பாடல். இப்படி ஆளாளுக்கு மூளைக்கு மூளை தோணும். விஜய் விஜய் இது விஜய் ஆண்டனி மியூசிக் போட்ட அந்த லிஸ்ட் எடுத்து தேடுறோம், அதில் தேடுறோம். அப்புறம் பிருத்திவிராஜ் நடித்த படங்கள் வந்து தேடி அப்புறம் எடுத்துட்டோம். இப்போ சொல்கிறேன் நான் அந்த ஒரு பாடலுக்காக சொல்கிறேன். அதெல்லாம் வந்து இதுதான். அப்போ தேடாமையே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனப்படம் மக்கள் வச்சுட்டு இருக்கிறாங்கன்னா அதை நீங்கள் பெருமையாக நினைக்கணும் சார், இல்லை சொல்கிறேன் நான். அதனால் இப்போ அப்போ நாங்கள் நீங்கள் இது பண்ணீங்கன்னா நாங்கள் மற்ற இசையமைப்பாளருடைய பாடல்கள் நாங்கள் தேடி போயிடுவோம். அது எப்படி தகர டப்பா சவுண்ட் வந்தால் கூட வந்து அது வந்து அனிருத்தா இருக்கட்டும் அல்லது வேறு யார் வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் பண்ணக்கூடிய அந்த இது சேட்டையெல்லாம் வந்து யாரை பாதிக்கும்? உங்களுடைய பிள்ளைகளை தான் பாதிக்கும். உண்மை தானே சார்? யுவன் சங்கர் ராஜா மியூசிக் வந்து நம்ம ரொம்ப லைக் பண்ணி கேட்போம். நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னு கேட்டால் உங்கள் மேலே உள்ள அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே கடந்து போயிடும் இல்லையா சார்?
இசையின் கடவுள் இளையராஜான்னு சொல்லிட்டு அவருடைய பாடல்களை பாடக்கூடாதுன்னு சொல்றத இசை அழிஞ்சு போயிரும் அப்படிங்கிற ஆதங்கத்துல தான் இவ்வளவு விஷயமும் நீங்க பேசுறீங்க.
சார் எனக்கு பவதாரணி சார், பவதாரணி ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
இப்படி நீங்கள் வந்து சும்மா எல்லாத்துக்கும் நீங்கள் இப்போ இந்த பூட்டு போட்டுனே இருந்தீங்கன்னா என்ன சார் ஆகும்? நீங்களே சொல்லுங்கள். இங்கே ஒரு பூட்டு போடுறீங்க, அதுக்கப்புறம் வெளியில் ஒரு பூட்டு போடுறீங்க, அதுக்கப்புறம் வந்து வெளியில் கேட்டு, அதுக்கப்புறம் கேட்டு ஒரு பூட்டு போடுறீங்க.
ஆனா இளையராஜா சார் தரப்புல பொதுமக்கள் பாடக்கூடாதுன்னு சொல்லல, பட் இது கமர்ஷியலா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்றோம்.
சார் பண்ணா பண்ணிட்டு போகிறான் சார். என்ன சார் பெருசாக வந்து இதாகிருப்பான்? நான் பண்ணிட்டு போட்டோமா சார், என்ன சார் இப்போ தேவா அப்படி நினைக்கல சார். பண்ணட்டுமா சார், பண்ணிட்டு போகிறோம். எவ்வளோ நாளைக்கு சார்?
ஆனா இளையராஜாவுக்கு ரைட்ஸ் இருக்குல்ல, அந்த அது கிளைம் பண்றதுக்கு.
சார் ரைட்ஸு சார், நான் சார் ரைட்ஸை நான் பற்றி பேசவே இல்லை. அதெல்லாம் நான் வந்து அந்த ரைட்ஸுக்குள்ளே நான் போகவே இல்லை. அது நீதிமன்றத்துக்கு போயாச்சு, நம்ம அது உள்ளே போய் நம்ம ஜட்ஜ்மெண்ட் சொல்ல முடியாது. ஆனால் பண்ணால் என்னன்னு கேட்குறேன்.
பண்ணிட்டு போட்டுமே சார். ஒரே ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது இளையராஜா கேட்டது ஒரு இது கேட்டான், இந்த பாடல்கள் வந்து சொதப்புறானுங்கல்ல, இந்த ரீமிக்ஸ் பண்ணுறது சிதைக்கிறது இருக்குன்னா அதில் எனக்கு உடன்பாடே இல்லை.
ம். அது ஓகே. அது யாராலையும் ஏத்துக்க முடியாது. ஆ, இளையராஜாவுடைய பாடல்கள அப்படியே வெளியிடுறது ஓகே.
அவன் அப்படிப்பட்ட இளையராஜா பாடலை எவன் சிதைக்க இல்லை இல்லை இளையராஜா இளையராஜா பாடலை எவன் சிதைக்கிறானோ, எவன் கொலை பண்ணுறானோ, எவன் சிதைக்கிறானோ அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கலாம்.
சிதைக்கிறது உடன்பாடு இல்ல.
இது தூக்கில் தொங்க விடணும் அவனை. இது நடு ரோட்டில் இருக்கிற மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மரத்துக்கு நடுவில் ஒரு வந்து ஒரு கம்பை போட்டு அதில் தூக்கில் தொங்க விடணும் அவனை.
இவ்வளோ ஆதரவா
ஏன்னா ஏன்னா இளையராஜா பாடல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது இந்த ரீமிக்ஸ்ன்ற பேரில் இல்லை ஸ்பீடாக போடுறன்ற பேரில் நாசம் பண்ணுறாங்க.
இளையராஜாக்கு இவ்வளோ தூரம் ஆதரவா பேசக்கூடிய நீங்க தான் இளையராஜாவுக்கு இன்னொரு பக்கத்துல எதிர்ப்பாவும் பேசுறீங்க.
ஆமாம் சார், தனிமை சார். இங்கே உங்களுடைய சார் நான் மீண்டும் கூட சொல்கிறேன், ஒவ்வொரு மனுஷனுக்கும் தனி மனித அந்த ஆட்டிடியூட்னு ஒன்று இருக்குது, தனி மனித இயல்பு இருக்குது. அந்த தனி மனித இயல்பு வந்து பார்த்தீங்கன்னா பொது இயல்பை வந்து நீங்கள் வந்து நீங்கள் பொது இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தனி மனித இயல்பு வந்து விட்டுறணும். அழகாக ஒரு தடவை சொன்னார் எஸ்பிபி சொன்னார், ஒரு நேர்காணல் கொடுக்குறாங்க வணக்கம் தமிழகம்னு வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சியில் அவர் பேசுகிறார். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவர் பேசுனதை சொல்கிறேன் நான். இந்த தமிழ் அந்த ழான்ற அந்த உச்சரிப்பு வந்து வேறு எந்த மொழியிலும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அடிப்படையில் அவர் தெலுங்காக இருந்தால் கூட சொல்கிறார், ழான்ற வார்த்தை வந்து ரொம்ப வந்து எனக்கு பிடிக்கும் இந்த ழா அப்படின்னு. அப்போ வந்து சில பேர் உச்சரிப்பு வந்து சில பேர் பேசுகிறாங்க, அது வந்து அது சரியில்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க சார் அது வந்து அந்த ழா உச்சரிப்பு இல்லாமல் இந்த லா இதில் வேறு மாதிரி பண்ணால் அது வந்து ரொம்ப இளமையாக இருக்குது, அதாவது கேட்டால் ரொம்ப யூத்துங்கெல்லாம் அது வந்து வந்து நல்லா பிடிச்சிருக்கு, வந்து நல்லா இருக்குன்றதுக்காக அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவர் சொன்னார், நல்லா இருக்குதுன்றதுக்காக நாலு சவத்துக்குள்ளே பண்ணுறதை வந்து பொது வெளியில் பண்ண முடியாது,
சூப்பர்.
வெரி சாரின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லிட்டே சொன்னார். நாகரிகம் கருதி வெரி சாரின்னு சொல்லிட்டு செருப்பால் அடிச்ச மாதிரி பதில் சொன்னார். என்னென்னு கேட்டீங்கன்னா, நல்லா இருக்குதுன்றதெல்லாம் நீங்கள் வந்து நாலு சவத்துக்குள்ளே இருக்குது நல்லா தான் இருக்குது, அது பொது வெளியில் வந்து பண்ண முடியாது, பொதுக்கூடத்தில் வந்து பண்ண முடியாதுன்னாரு. அந்த மாதிரி கேட்டால் உங்களுடைய இயல்பை வந்து நீங்கள் வந்து பொதுக்கூடத்தில் கொண்டு வந்து நீங்கள் காட்ட முடியாது சார். யாரும் நானும் எனக்கும் பொருந்தும், அது உங்களுக்கும் பொருந்தும். ஏன் என்னுடைய தனிப்பட்ட கேரக்டர் வந்து நான் இப்படி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உட்கார முடியாது.
எவ்வளோ பெரிய பெரிய மனிதர்கள் கூட சமூகத்துல பெரிய மனிதர்களா இருக்கிறவங்க கூட தங்களே அறியாம சில விஷயங்கள்ல தடுமாறி சில தப்பு பண்றாங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டுறீங்க.
அது மாதிரி ஏன் ஏன் ரஜினி பேசலையா? அவர் பொது நிகழ்ச்சியில், ஆமாம் பொது நிகழ்ச்சியில் ரஜினி வந்து பேசலையா சார்? அங்கே எவ்வளோ பெண்கள் உட்காந்துருக்குறாங்க, எவ்வளோ வந்து வந்து வயதில் மூத்தவங்க இருக்கிறாங்க, அல்லது சம வயது உள்ளவங்க இருக்கிறாங்க. ஏன் முதலமைச்சரே வந்து ஸ்டேஜில் உட்காந்துருக்கிறாரு. ரஜினி போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இத்தனைக்கும் அரசு நிகழ்ச்சி அது இத்தனைக்கும். ஆ சரக்கு அடிக்கிற பற்றி பேசினார், கிசு கிசை பற்றி பேசினார்.
பாடல பத்தி தானே.
அன்னைக்கு அன்னைக்கு கோவப்பட்டுருக்கணும்ல இளையராஜா, ஆ உக்காரியா இதெல்லாம் இங்கே வந்து பேசிட்டு இருக்கிற, அன்னைக்கு பல்ல இழிச்ச.
இளையராஜாவும் பேசினாரு. ஆ.
இதே ரஜினி பேசுனதை ஒரு இன்டர்வியூவில் வந்து கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை நீங்கள் ஒரு பொது இடத்துல நீங்கள் போயிட்டுருக்கீங்க, அப்போ மைக்கை விட்டு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, சார் நீங்கள் நீங்களும் ரஜினி சாரும் சரக்கு அடிச்சிங்களா சார்னு கேட்டால் எவ்வளோ கோவம் வந்திருக்கும், எவ்வளோ கோவம் வந்திருக்கும், வந்திருக்கும்ல. இன்னொரு கேள்வி போடுறாங்க, என்னன்னு கேட்டால், சார் உங்களை பற்றி கிசு கிசுலாம் அவர் சொன்னார் சார் சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ கோவம் வந்திருக்கும். அறிவு இருக்கா உனக்கு, உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டுப்பாரா கேட்டுப்பாரா? அப்போது இந்த இடத்துல ரஜினி வந்து மைக்கிலே வந்து பேசிட்டு வந்து போகும்போது நீங்கள் வந்து கோவப்படவே இல்லை, பல்ல காமிச்சிட்டே இருந்துட்டீங்க.
அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு.
அப்போ அப்போ ஃப்ரெண்ட்லாம் கிடையாது, அது பொது இடம். பொது இடத்துல ரஜினியை நீங்கள் வந்து எதுவும் வந்து மனம் கோரா மாதிரி எதுவும் பேசிட முடியாது. தனிப்பட்ட முறையில் கேட்டேன், எப்பா ஏன்பா அதெல்லாம் நீங்கள் அங்கே பேசிட்டு என்னப்பா நீ அப்படின்னு சொல்லலாம், இதெல்லாம் ஏன்பா இங்கே பேசுகிறேன். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு நிகழ்வு, அமைச்சர்கள் உட்காந்துருக்குறாங்க, மனைவிகள் உட்காந்துருக்குறாங்க, முதலமைச்சர் ஸ்டேஜில் உட்காந்துருக்கிறாரு. அங்கே வந்து ரஜினி வந்து இப்படி பேசுகிறாருன்னு சொன்னால் அந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நியாயமாக கோவப்பட்டிருக்கணும். என்ன வந்து ரஜினி, நம்ம இதெல்லாம் நம்ம தனிப்பட்ட முறையில் பேசுவோம், இது அரசு நிகழ்ச்சி, இதிலெல்லாம் நம்ம அப்படி பேசக்கூடாது சொன்னால் அதுதான் அந்த இடத்துல இருக்குது. அப்போ அந்த இடத்துல நீங்கள் வந்து என்ன நினைச்சீங்கன்னா அப்படியே சிரிச்சுட்டு கடந்து போயிட்டீங்க இல்லையா? அது எது, அந்த எந்த அறிவு அது? இது வந்து பொது நிகழ்வு, நம்ம இந்த இடத்துல ரஜினி நம்ம வந்து நோக்கடிக்க வேண்டாம் அப்படின்ற நினைக்க. அதே தான் அதே தான் ஒரு ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்டானா கூட என்ன சொல்லிட்டீங்கன்னா, ஏன்பா அந்த கேள்வி விடுப்பா, நீங்கள் வேறு கேள்வி கேட்கலாம், இந்த இடத்துல இந்த கேள்வி கேட்கலாமாப்பா, அதை விடுப்பா, அந்த கேள்வி விட்டுருப்பா, நீ வேறு கேள்வி கேள்ப்பா அப்படின்னு சொன்னால் அது எப்படி இருக்கு? அறிவு இருக்கா? அறிவு இருக்கா? நியாயமாக யாரை கேட்டுக்கணும் அந்த இடத்துல? ரஜினியை கேட்டுக்கணும். அறிவு இருக்கா? இந்த இடத்துல வந்து இதை பேசுவியா நீ, அறிவு இருக்கா கேட்டுக்கணுமா இல்லையா?
நீங்க இளையராஜாவை கேட்குறீங்க இப்போ.
ஆமாம், இளையராஜா கேட்டுக்கணும்ல. இளையராஜா நான் கேட்குறேன், அங்கே ரஜினி கேட்டுக்கணும்ல. ஏன்பா என்னைக்கோ நடந்தது, என்னப்பா நீ வந்து இதெல்லாம் வந்து இழுத்து வச்சு பேசியிருக்க, கிசு கிசுன்ற சரக்கு அடிச்சன்ற. இவங்கெல்லாம் எழுபது வயசை கடந்தவங்க, ஞாபகம் வச்சுங்க. குறிப்பு பின் குறிப்புன்னு போட்டு ரஜினி, இளையராஜா இவங்கெல்லாம் வந்து எவ்வளோ வயசு தாண்டவங்க? எழுபதை கடந்தவங்க. என்ன பேசுகிறாங்க சரக்கு அடிச்சதை பற்றி? இப்போ புரியுதுங்களா ஏன் டாஸ்மாக்கில் அமோகமாக சரக்கு விற்குதுன்னு? வயசை கடந்தவங்க என்ன ஸ்டேஜில் என்ன பேசணும்னு தெரியாமல் பேசுங்க. அப்போ நீங்கள் உங்களுடைய தனி மனித இயல்பு அங்கே காட்ட வேண்டியதானே? அப்போ அந்த இடத்துல பொது இயல்பு வந்துடுச்சு, கரெக்டாக?
புரியுது.
நியாயமாக இருக்கணும் சார். என்னை கேட்டால் நான் சொன்னேன் இதெல்லாம் கரெக்ட். நீங்கள் வந்து பாடலை சிதைக்கக்கூடாது, சிதைக்காமல் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா பிரச்சனை இல்லை, அதெல்லாம் நீங்கள் சொல்லலாம். ஆனால் என் படத்தை யூஸ் பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாதுன்றது ரொம்ப இருக்கக்கூடாது சார். இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இசை ஒரு கட்டத்தில் நமக்கே யோசிக்கிறோன்னு கேட்டேன், ஏன்னா இந்த ஆள் இப்படி பண்ணிகிட்டே இருக்காரு, கடைசியில் வந்து இளையராஜா இசையே இல்லாத போயிடுமா அடுத்த ஜென்ரேஷனுக்கு, அடுத்த ஜென்ரேஷனுக்கு இசையே இல்லாமல் போயிடுமா? ஏற்கனவே இங்கே இருந்தாலே எல்லாத்தையும் பயன்படுத்தினாலே வந்து மெல்ல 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 அழிஞ்சிடும்.
அழிஞ்சுக்கிட்டு வருது.
ஆமாம் சார், ஓல்டாக இருந்தானே சார். இன்றைக்கி யார் சார் தியாகராஜ பாகவதர் வந்து வந்து மன்மத லீலையை வென்றார் யாராவது வந்து இப்போ கேட்குறாங்க சார், போட்டு போனால் அடுத்த செகண்ட் லைனை மாற்ற முதல்ல அங்கே அது முதல்ல நிறுத்து, அடுத்து அடுத்து போங்க, வேறு சேனல் வேறு சேனல் மாற்றுங்க. என்னைக்காவது அபூர்வமாக அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டில் போட்டாங்கன்னா அது தள்ளுங்க முதல்ல, வேறு சேனல் போயிருமா இல்லையா?
இல்லையா? சொல்கிறேன் நான். அந்த மாதிரி வந்து கேட்டினா இன்னொரு நூறு வருஷத்துக்கு அசைக்க முடியாது தான். நூற்றி ஓராவது வருஷத்தில் வேற ஒருத்தன் போடுறாங்க. அப்போ நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யுங்க, இப்போ போட்டிங்கன்னா அந்த நூறு வருஷத்தில் அழியிறதுன்னு கேட்டால் இருபது வருஷத்தில் இல்லாமல் போயிடும் இல்லையா? அதனால் இதெல்லாம் வந்து நான் ஒரு ஒரு பொது பார்வையோடு தான் நான் சொல்கிறேனே தவிர இவங்களுக்கு சட்டம் சார்ந்து நான் எதுவுமே பேசவே இல்லை.
ம். புரியுது.
நீதிமன்றத்தில் நீங்கள் கேட்குறீங்க, அதெல்லாம் ரைட்டு. ஆனால் இருக்க இருக்க கேட்டு போட்டுனே வராதிங்க. அடுத்து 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 அடுத்தது என் படத்தை கூட யூஸ் பண்ணக்கூடாது சார். பவதாரணி இன்னைக்கு இல்லை சார். ஆனால் அந்த பாட்டுக்கு நிகர் இன்னொரு பாட்டு கிடையாது.
அவங்க குரலுக்கு செம அடிக்ட் எல்லாருமே.
பாரதியாருடைய அந்த பாரதியார் படத்தில், அந்த பாரதி படத்தில் அந்த பாட் அந்த வேற ஒரு சிங்கரை காட்டிடுங்க சார், த்ரோட் வேர்ல்டு ஃபுல்லாக அந்த வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படிப்பட்ட நம்ம பாடக்கூடாது.
செம பாட்டு.
பாட்டா அது வந்து நம்ம இப்போ நம்ம என்ன சொன்னோம், தூக்கில் தொங்க விடணும்னு சொன்ன மாதிரி நம்மளும் தொங்க விட்டுருவாங்க. ஏன்னா அந்த பாடல் வந்து அந்த அளவுக்கு வந்து அதை பாடக்கூட முடியாது நம்மளால். அப்படி ஒரு பாடல் வந்து பார்த்தீங்கன்னா மயில் போலன்ற அந்த பாட்டு.
ஓகே.
அதனால் இதெல்லாம் நம்ம வந்து நல்ல விஷயத்த சொல்லும் போது தப்பான விஷயம் நம்ம சொல்லணும் சார் யாராவது.
நெறைய விஷயங்கள் முன் வச்சிருக்கீங்க. மக்களுக்கு எது தேவையோ கண்டிப்பா அவங்களுக்கு புடிச்சத அவங்க எடுத்துப்பாங்க. மக்கள் முடிவு பண்ணிக்கட்டும். மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.